ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து நாங்கள் ஊட்டி போன ட்ரிப்பை பற்றி தான் சொல்ல போகிறேன். காலையில் கரெக்டாக ஒரு அஞ்சே முக்காலுக்கெல்லாம் வந்து மேலே மலை ஏறிட்டோம். ஏறிட்டு சரி கொஞ்சம் தலையெல்லாம் கலைஞ்சிருந்தனால கொஞ்சம் மேக்கப்லாம் பண்ணிட்டு கிளம்ப ஆரம்பித்தாச்சு. ஆறு மணியை போல் லைட்டாக ஒரு பனி மூட்டை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெயில் வர வர பனியெல்லாம் கிடையாது. நார்மலாக நம்ம இங்கே வெயில் எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஊட்டிலேயுமே இருக்குது. ரொம்ப குளிர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. வெக்கையிலேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதாங்க. ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்காகவே ஊட்டிக்கு போன மாதிரியே ஃபீல் கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக எடுத்திருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி சம்மர் லீவுக்கு எல்லாருமே ஊட்டிக்கு வர்றனால பயங்கர கூட்டமாக இருக்குது. கார் பார்க் பண்ணுறதுக்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தொட்டபெட்டாவுக்கெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணிதே மேலே போகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. எல்லாருமே ஊட்டிக்கு தான் போனால் அவங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கூட்டம் அவ்வளோ கூட்டமாகவும் இருந்துச்சு. இந்த கூட்டத்திலே வெக்கையே பயங்கரமாக இருக்குது. மனுஷனோட வெக்கதே அவ்வளோ பயங்கரமாக இருக்க மாதிரி.
என்ன ஆளுக்கு ஒரு பக்கம் பார்க்குறீங்க?
இங்க பாரு, இவர் எதை எடுக்க சொன்னா எதை எடுக்கிற?
வாங்க போகிறோம், வாங்க போகிறோம், வாங்க போகிறோம், வாங்க போகிறோம், வாங்க போகிறோம். ஆ போ,
இவர் சிரிப்பு காமிக்கிறாரு. எடுங்க.
இரியா வரைய லென்ஸை தொடச்சு.
ஒரு போட்டோ எடு, ஒரு வீடியோ.
நடந்து வா, நடந்து வா.
அதே மாதிரி குன்னூர் ரயில்வே ஸ்டேஷன்லேயுமே பயங்கர கூட்டமாக தான் இருந்துச்சு.
ஃபோட்டோ எடுக்கணுமா?
காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளேயே போயிட்டோம். ட்ரெயின் புக் பண்ணி போகிற மாதிரி இருந்தால் ட்ரெயின்லேயும் போய்க்கிடலாம்.
இல்லை, இதில் அந்த ஏய், இதில் ஆறு போட்டு விட்டுக்கலாம்.
பஸ்ஸில் போய் அங்கிட்டு ட்ரெயினில் போய்க்கிடலாம், சுற்றி காமிப்பாங்க.
அந்த வண்டி நல்லா கலராக இருக்குது.
அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ட்ரெயினில் போய் கொஞ்சம் ஃபோட்டோ ஷாட்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். உண்மையிலே பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இங்கிட்டு கிளார் அடிக்குதுடி. ஆ, இங்கிட்டுதான் நல்லா இருக்கு. இந்த
ம்.
ரோஜா கார்டனுக்கு வந்து ஒரு எட்டு மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து கூட்டம் இல்லை, ஏன்னா காலையில் டைம்ன்றனால கூட்டம் இல்லை. ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் ஆஃபீஸ்லேயே வருவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம், கூட்டம் இல்லாமல் சூப்பராக நின்று அழகாக ஒவ்வொரு ரோஸுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதையுமே பார்த்துட்டு போகலாம். என்ட்ரன்ஸில் வந்து பூக்கள் வந்து கம்மியாகவே இருந்துச்சு.
லைட்
கொஞ்சம் உள்ளே போக போகதான் கொஞ்சம் நிறையவே இருந்துச்சு. ஏன்னா வெயில் காலம்ன்றல கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
ஜப்பு ஜப்புன்னு நல்ல ரூம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறான்.
எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
ம் இது சூப்பராக இருக்கும்.
எனக்கு செடி வாங்கி தர்றீங்க.
இந்த செடி வாங்க முடியாது, தரமா போட்டோ.
एक फोटो लोगे? ஓகே, ரொம்ப இதாக மோசமாலாம் இல்லை, நல்லா இருக்கு. வீடியோக்குள்ளே போயிட்டா.
முழுகிருச்சு அது அப்படியே.
இது பன்னீர் ரோஸ்லாம் ஓகே. எனக்கு அந்த ரெட்டு அந்த இது
இங்க இது எவ்வளோ ஒரு இதுல அந்த ரோஸ் வந்து பாரேன், அடுக்கடுக்காவும் இருக்கு. எவ்வளோ ரோஸ் இருக்குங்க பாரு.
ஒரே செடியில் ஐம்பது பூ போட்டோம்னா
ஆ, இந்த இந்த இதுதான் வாங்கணும். அது பேரை நோட் பண்ணு.
இந்த நான் வீடியோவே எடுத்துட்றேன், ஸ்டில்லோடு எடுத்துட்றேன்.
ஒரு பூ எவ்வளோ தூரம் வந்து வளர்ந்து
சங்கு இங்கே வெயில் அடிக்குது சங்கு ஃப்ளார் அடிக்குது.
ஆமாம்,
ஆ
இப்போ தெரியும் இருக்கும் பாருங்க.
நான் இது வந்து சரி தெரியுங்க பூச்செடி தெரியுது தெரியுது வாங்க.
தெரியுது தெரியுதா பாருங்க, தெரியுதா?
ஆ தெரியுது வாங்க. பூச்செடி தெரிய மாட்டேங்குது, நாம தான் தெரியுதா?
நம்ம தெரியுதா? செடி தெரியுதுங்களா?
இருங்க இருங்க பூ
அது
ரோசாடுங்க.
ரோசோ
நீ எடுக்கிறது ரோஸா இல்லை.
பாரதி எடுக்கிற மாதிரி இப்படி எடுக்க முடியாது. அப்படி போய் இப்படி வந்து இப்படி போய் அப்படி காமிச்சு அப்படி வந்து அப்படி காமிச்சு.
டான்ஸ் ஆடுறாரு, ரீல்ஸ் பண்ணுறியா? கொண்டா நான் எடுக்கிறேன்.
அதை வாங்க முடியாது, தர மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு ஆள் வாங்கிட்டேன்.
அவருக்கு அந்த பிள்ளை மேலே ஒரு
பயங்கரமாக இருக்குல்ல தம்பி?
இங்க வாங்க.
பயங்கரம் பயங்கரமாக இருக்குது.
சிங்கிளா?
அவர் வரமாட்டாரே.
ஏய் வா.
இல்லை டிஃபன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு பத்தரைக்கு மேலே சாப்பிட வந்திருந்தோம். உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி சாப்பாடுமே வந்து பில்லுன்னு ஆவரேஜாக தான் போட்டிருந்தாங்க, அதிகமாகலாம் இல்லை.
இந்த லைட்
இங்கே வந்து ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு ரூம்ஸுக்குமே எவ்வளவு என்னன்னு விசாரித்தோம். ரூம் வந்து ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி தனியாக அவுட்டரில் போய் இருக்க ரூமுமே ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் வரைக்குமே இருக்குது நைட்டில் தங்கி பார்க்குற மாதிரி இருக்கிறதெல்லாம். அப்புறம் அதை விசாரிச்சுட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பித்தாச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து அப்படியே படகு இல்லத்துக்கு வந்துட்டோம். படகு இல்லத்துலேயுமே கூட்டம் நல்லாவே தான் இருந்துச்சு. அப்புறம் அங்கேயும் குதிரை சவாரி இருந்துச்சு. ஒரு குதிரையில் வந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தோம் அப்படின்னா இரநூறுபா. நிறைய குதிரையில் சவாரி போகிறது நிறையவே இருந்துச்சு. போகிறவங்க போயிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி. எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டார், நீ எல்லாம் குதிரையில் ஏறுனேன்னா வந்து குதிரை தாங்காது அப்படின்னு சொல்லிட்டார் ஓ வீட்டுக்கு. அதே மாதிரி குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்திருந்தா அவங்களுக்கு வந்து கேமெல்லாம் நிறையவே வச்சுருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகையில் அவ்வளோ கேம்லாம் இல்லை. இப்போ வந்து நிறைய எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குட்டீஸ்க்கு வந்து அந்த ட்ரெயினுமே குட்டி ட்ரெயின் ஒன்று விட்ருக்காங்க, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு.
எவ்வளோ கிலோவா?
அப்புறம் த்ரீ டி கேம் வேறு உள்ளே இருந்துச்சு.
பார்த்துட்டு வரட்டும். அவங்க பார்த்தா தானே முடிவு கடைசியில் வரும்.
அப்படியே கிளம்பி வரையில் இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக காயெல்லாம் இருந்துச்சு.
ஆமாம், ஏது இருக்குது என்ன, எதை வாங்கலாம் எதை வாங்க வேண்டாம்.
அதுவுமே நாங்களும் வாங்கிட்டு வந்திருந்தோம். கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவங்களோட சிரிப்பே அழகாக இருக்குல்ல, கள்ளங்கபடம் இல்லாத சிரிப்பு உண்மையிலே பார்க்க சூப்பராக இருந்துச்சு.
உனக்கு வேணுமா சுவான்? ஒன்று வாங்கிக்கிறியா?
அப்படியே மேலே தொட்டபெட்டாக்கு வந்துட்டோம். இங்கே வரையிலேருந்தே பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. எப்படின்னா கார் வந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே இருந்து அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. இங்கே வந்து கீழே இறங்குற காரை பொறுத்ததே மேலே விடுறாங்க. ஏன்னா அதை நான் சொல்லிடுறேன், ரொம்ப டிராஃபிக்கே வந்து தொட்டபெட்டா மட்டும்தான் அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. கவனமாக வாங்க. அதே மாதிரி கார் பார்க் பண்ணுறதுமே சைடு வந்து அந்த மலை சரிவு அந்த பக்கம் வந்து பார்க் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் வந்து வரையில் ஒரு கார் வந்து மாட்டிக்கிச்சு.
ஐம்பது ஐம்பதா முப்பதா?
பாவம் அவங்க எடுக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டாங்க.
முப்பது ரூபா.
அதனால் அந்த மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தால் கார் வந்து உருண்டுற மாதிரி அவ்வளோ இதாக இருந்துச்சு. நல்லா சேஃபாக வந்து இங்கே பார்க்கிங்கில் வந்து பார்க் பண்ணுங்கள். அப்படியே நடந்து போகையில் சூடாக கடலை மாங்காய் எல்லாமே போட்டு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. சுட சுட செம்மையாக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் வெயிலுதே அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி காடை முட்டையும் அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. முப்பது ரூபான்னு சொன்னாங்க அஞ்சு முட்டை. நல்லா காரசாரமாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
சரி, வர்றோட வாங்கிக்கலாம். ம்.
இருக்க கூட்டம் பூரா தொட்டபெட்டால தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தவங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக கீழே இறங்கலாம். ஏன்னா அவ்வளோ காரு கீழே வந்து வெயிட் பண்ணுறாங்க. நிறைய பேர் இங்கேயே மேலேயே வந்து சாயந்தரம் வரைக்குமே இருந்துட்டு வர்றாங்க. ஆனால் வந்து கீழே வந்து கார் இறங்க இறங்கதே மேலே காரை விடுறாங்க. ஏன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ போலீஸ் வந்து அதுக்குன்னு மெனக்கிட்டு எல்லாமே பண்ணுறாங்க. நம்மளுமே போகிறவங்க ஒத்துழைப்பு கொடுத்தா இன்னமுமே சுற்றுலாத்தலம் சூப்பராக இருக்கும். பார்த்துட்டோம் அப்படின்னா கீழே இறங்குனோம் அப்படின்னா அடுத்தடுத்த கார் வரையில் அவங்க மேலே வந்து அலோட் பண்ணுவாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து தங்கி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. சனி ஞாயிறு ஆயிருந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு இடம் ஒரு இது மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் இருக்கு எங்க போட்டோ.
சைலண்ட்ல போட்டு விடுங்க.
அவர் இப்போதைக்கு கார் எடுக்க
ரொம்ப
வா மோ ஏடி ஆ மீ ஜவு.
கிட்டக்க வேணாம், நல்லா லாங்லேயே மரம்லாம் இந்த மரம்.
அப்படியே இங்கே வந்து சவுக்கு மரத்துக்கு பக்கத்தில் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க, போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணனால நாங்களுமே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா இங்கெல்லாம் அலோடு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அப்படியே வந்து சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து டீ தூள், சாக்லேட்டு எல்லாமே தயார் பண்ணுற கம்பெனி. இங்கே வந்து நாங்கள் டீ தூள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான சாக்லேட்டு உண்மையிலேயே டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு.
பசங்க சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சி கொஞ்சமாக வாங்கிட்டு போயிருந்தோம். ஆனால் வந்து பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போனால் எல்லாம் மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் வந்து ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. ஏன்னா அப்பயே பண்ணி அப்போவே கொடுக்குறாங்க. நம்ம கடைகளில் வாங்குறத விட கொஞ்சம் நாள் வச்சுக்கிட்டே நம்ம வாங்குகிறோம். டீ தூள் அதுக்கு வந்து பார்க்குறவங்க எல்லாருமே நிறைய எல்லாம் அள்ளி போட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து நிறைய அள்ளி போடுற மாதிரி வீடியோலாம் எடுத்திருக்கேன். உண்மையிலே சூப்பராக இருக்குது பார்க்கவும். மிஸ் பண்ணாமல் இங்கன்னா போங்க. ஊட்டி போனீங்க அப்படின்னா டீ எஸ்டேட்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். அதே மாதிரி அங்கேயே வந்து சாக்லேட் கம்பெனியும் இருக்குது. கண்டிப்பாக போய் பாருங்கள். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் அழகு சாதனம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாமே குவாலிட்டியாக தயார் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களே எங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு தான் வந்திருந்தோம். நான் ரெண்டு கிலோ டீ தூள் வாங்கியிருந்தேன். நான் வந்து இஞ்சி டீ தூள் வாங்கியிருந்தேன். என் சிஸ்டர் வந்து ஏலக்காய் டீ தூள் வாங்கியிருந்தாங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஆளை முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கிட்டோம்.
நான் ஒவ்வொரு பாக்கெட்டா எடுத்து காமிக்கிறேன், வீடியோ எடுக்கிறியா? ஏய் நான்.
வந்து சாப்பிட்ருங்க, இல்லைன்னா ஹோட்டல் வந்து ரொம்ப ரேராகவே இருக்குது. நாங்கள் வந்து ஒரு நாலு அஞ்சு மணியை போல் இறங்குனனால சாப்பிட முடியலை. அப்புறம் ஆறு மணிக்கு மேலே கீழே வந்துதே சாப்பிட்டோம். பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, சிக்கன் பிரியாணி. அப்புறம் நமக்கு எப்பயும் போலவே நான்வெஜ் இல்லாமல் வெஜ்ஜில் தான் வாங்கியிருந்தேன். ஃப்ரைட் ரைஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து.
யார் கூப்பிடுறான்னு தெரியுமா? ம். ஏய், நீ இப்போ வீடியோ பார்த்துட்டு கூப்பிடுறியா?
வேண்டாமா? நல்லா மரத்துக்குள்ள போகுது.
இங்கிட்டு ரோடு அவ்வளோவா டிராஃபிக் இல்லை இல்லை.
ஒருவேளை இது கொஞ்சம் சுத்தா இருக்குமோ அது
இங்கிட்டு மதுரையில இருந்து வர்றவங்க கோயம்புத்தூர், திருப்பூர் இப்படி
அந்த
தெரியல என்ன
வர்றவங்க.
மாதிரி
தெரியல என்ன
ஆனா போலீஸ் எந்த நேரமும் ரோந்து பணியில இருப்பாங்க. ஆனா அங்கிட்டு தான் உனக்கு ஓவர் டிராஃபிக். சில பேருக்கு ரூட்டு தெரியணும்ல.
போதும் போதும்.
போங்க. பச்சையாவே இல்லடா. அங்கிட்டு இது இல்ல, அறுவடை பண்ணிட்டாங்க போல எல்லாம்.
கருகிருச்சு.
இப்ப கேரட் தான் பண்றாங்க. டீ கொஞ்சம் கம்மி என்ன, இல்லாட்டி பூரா நிக்கும். வெயில் காலம்ன்றனால
இளநீ சாப்பிட்றேன் சும்மா.
ஆஹா. இன்னைக்கு ஐஸ்கிரீம் வேற சாப்பிட்ருக்கோம்.
ஆமாம்,
கூலிங் வேற, ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன்.
கூலிங் வேணாம்.
கோத்தகிரி இருபது கிலோமீட்டர் போட்டிருக்கேன்.
நான்லாம் சாக்லேட் சாப்பிட்ருக்கேன்.
இது வேறு பாதை தம்பி.
ஆ.
இங்கிட்டு வரும் போதும் போதும்.
எடு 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 எடு. ஆ ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
சரி நில்லுங்க நில்லுங்க போட்டோம். அவ்வளோ.